ஆண்டவரே இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தால் இந்த செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். தள்ளப்பட்டவர்களை தலைவனாக்கும் தகப்பனின் அன்பு என்ற தலைப்பில் நாம் இந்த வேளையில சிந்திக்கவிருக்கிறோம். இதனால நம்ம யெப்தாவுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் இப்பொழுது நாம் சத்தியத்தை நாம் கேட்கவிருக்கிறோம். நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரத்தில் யெப்தாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். யெப்தா கீலேயாத்தியனாகிய யெப்தா பலத்த பராக்கிரமசாலியாயிருந்தான் என்று நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில் இருக்கிறது. அந்த யெப்தா யாருடைய மகன்? அந்த யெப்தா ஒரு பரஸ்திரியின் மகன், ஒரு வேசிக்கு பிறந்த ஒரு மகன். இது நிமித்தமாக யெப்தாவுடைய சகோதரர்கள் யெப்தாவை வீட்டை விட்டு துரத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் வசனத்துல நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி யெப்தாவை துரத்தி விட்டதை நாம் பார்க்கிறோம். துரத்தப்பட்ட ஒரு நிலைமையில யெப்தா மிகவும் ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை, தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்த யெப்தாவை தேவாதி தேவன் தலைவனாக்கினார். அந்த யெப்தா ஓடி போன யெப்தா தோப் தேசத்துல குடியிருந்தான். இந்த குடியிருக்கிற அந்த நேரத்துல இஸ்ரவேல் தேசத்தின் மேல, இஸ்ரவேல் புத்திரர் மேல அம்மோன் புத்திரர் யுத்தம் பண்ண வருகிறதை நாம் நாலாவது வசனத்துல வாசிக்கிறோம். சில நாட்கள் நாளுக்கு பின்பு அம்மோன் புத்திரர் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ண வந்தார்கள். இந்த இடத்துல வந்து இஸ்ரவேல் மேல யுத்தம் பண்ண அம்மோன் புத்திரர் வருகிறார்கள். இதை கேள்விப்பட்ட கீலேயாத்தின் மூப்பர் என்ன பண்றாங்க? தோப் தேசத்துடன் யெப்தாவை அழைத்து வந்து, வா, நீதான் இந்த அம்மோன் புத்திரோடு யுத்தம் பண்ண போவதற்கு நீ சேனாதிபதியா இருக்க வேண்டும் என்று கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். நீ எங்களுக்கு தலைவனா இரு, நீ எங்களுக்கு சேனாதிபதியா இரு, இந்த யுத்தத்தை நீரே நடத்த வேண்டும் என்று சொல்லி யெப்தாவிடத்தில் அவர்கள் உதவி கேட்கிறதை பார்க்கிறோம். எந்த இடத்துல தள்ளப்பட்ட தள்ளப்பட்ட நிலைமையில் யெப்தா இருந்தானோ அதே இடத்துல தேவாதி தேவன் யெப்தாவை தலைவனாக்கி அழகு பார்த்த தேவனா இருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, யாரால் துரத்தப்பட்ட நிலைமையில் யெப்தா இருந்தானோ அதே அவர்களை துரத்தி விட்டு அவர்களை யெப்தாவை கூப்பிட்டு, இந்த யுத்தத்துக்கு நீதான் வந்து தலைமை தாங்க வேண்டும், யுத்தத்தை நீதான் நடத்த வேண்டும் என்று சொல்லி யெப்தாவிடம் உதவி கேட்கிறதை பார்க்கிறோம். எந்த மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்ய மறுத்தார்களோ அவர்களே உங்களிடத்துல வந்து உதவி கேட்கும்படியாக கர்த்தராகிய தேவன் இந்த வேளையில அவர் காரியங்களை தலைகளை திருப்புகிற தேவனா இருக்கிறார். எந்த இடத்துல நீங்கள் துரத்தப்பட்டீர்களோ அதே இடத்தில் அவர் உங்கள் தலையை நிமிர பண்ணுகிற தேவனா இருக்கிறார். வெட்கம் அனுபவித்த எல்லா தேசங்களிலும் நான் உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டு பண்ணுவேன், வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருவேன் அவர் வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்கள், வேலை ஸ்தலங்களில, குடும்பங்கள்ல, உறவுகள் மத்தியில, நண்பர்கள் மத்தியில இருப்பீர்கள் என்றால் கர்த்தராகிய தேவன் அந்த வெட்கப்பட்ட உங்கள் தலையை உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். வெட்கப்பட்ட இடத்திலே உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்குற தேவனா இருக்கிறார். யெப்தாவுடைய தலையை உயர்த்தி அழகு பார்த்த தேவன், தலைவனை உயர்த்தி அழகு பார்த்த தேவன் இந்த வேளையில அவர் கடந்து வந்திருக்கிறார். உடனே யெப்தா அவர்களிடத்துல கேட்கிறார், கீலேயாத் மூப்பர்களிடத்துல, நீங்க நான் ஒருவேளை அம்மோன் புத்தரை ஆஹ் அம்மோன் புத்திரரை ஜெயித்தால் நீங்கள் என்ன பண்ணுவீர்கள், நீங்க தலைவனை வைப்பீர்களா என்று கேட்கிறதை பார்க்கிறோம். திரும்பமாய் கூட அவன் கன்ஃபார்ம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை நீங்க சொன்னபடி நீங்க நடக்கலைன்னா என்னவாகிறது? அப்பொழுது அவர்கள் ரெண்டு பேரும் கர்த்தரே நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில சாட்சியாய் நின்று நிற்பாராக என்று சொல்லி அவர்கள் மீண்டுமாய் சொல்லுகிறார்கள், நிச்சயமாவே நான் நாங்கள் உங்களை உன்னை வந்து எங்கள் தலைவனா இருப்போம், நீ சேனாதிபதியா இருப்பா, தலைவனா இருப்போம் என்று சொல்லி அவர் கன்ஃபார்மாய் சொன்னதை வந்து பார்க்கிறோம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு யெப்தா தேவனுடைய சன்னதியில போய் தன்னோட காரியங்களை எல்லாம் மிஸ்பாவில சொன்னதை நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரத்துல நாம் பதினோராவது வசனத்துல வாசிக்கிறோம். யெப்தா நடந்த எல்லா காரியங்களும் தேவனிடத்துல பகிர்ந்து கொள்கிறார். அப்ப தேவனுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு இருந்ததை பார்க்கிறோம். சில தலைவனாக்கிட்டாங்க, நம்மளுக்கு நம்முடைய வாழ்க்கை நல்ல ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லி அவர் அவர் பாட்டுக்கு தன் சுயபலனை நம்பி இல்லாதபடி, ஏனென்றால் யெப்தா ஆல்ரெடி அவர் பலத்த பராக்கிரமசாலி, அவர் யுத்தத்துல போய் பல யுத்தங்களை ஜெயித்தவரா இருக்கக்கூடும். ஆனால் இந்த இடத்துல சொந்த பலனை நம்பாதபடி கர்த்தரிடத்துல அவர் போய் கர்த்தரிடத்துல அவர் ஆலோசனைகள் சொல்லியிருப்பார். கர்த்தரிடத்துல தன் காரியங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டதை பார்க்கிறோம். சங்கீதத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய சமூகத்தை உங்கள் இதயத்தை ஊற்றி விடுங்கள். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க தள்ளப்பட்ட நிலைமையில துரத்தப்பட்ட நிலைமையில இருப்பீங்கன்னா நீங்கள் உங்களுடைய காரியங்களை கர்த்தரிடத்துல சொல்லு போய் சொல்லும் பொழுது கர்த்தராகிய தேவன் உங்களுடைய காரியங்களில் ஒரு மாறுதலை உண்டு பண்ணுகிற தேவனா இருக்கிறார். உங்களை தலைவனாக்குற ஒரு காரியத்திற்குள்ளே அவர் உங்களை வழிநடத்துகிற தேவனா இருக்கிறார். உங்களை தலைவியாக்கக்கூடிய காரியத்துக்குள்ள அவரை வழிநடத்துகிற தேவனாய் கூட இருக்கிறார். யெப்தா தன் காரியங்களை எல்லாம் கர்த்தரிடத்துல பகிர்ந்து கொண்டார். உங்களுடைய எல்லா காரியங்களும், சின்ன காரியங்களோ பெரிய காரியங்களோ, சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ, எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தரிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தராய் தேவன் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துகிற தேவனா இந்த வேளையில வந்து கடந்து வந்திருக்கிறார். திரும்பவுமாக அம்மோன் புத்திரரிடத்தில் நேரடியாக யெப்தா யுத்தத்திற்கு போகாமல் அம்மோன் புத்திரரிடத்திற்கு ஸ்தானாதிபதிகளை அனுப்பி ஒருவேளை இந்த யுத்தத்தை தடை தடை பண்ணி இந்த யுத்தத்திற்கு போகாமல் அம்மோன் புத்திரரோட சமாதானமாய் பேசி யுத்தத்தை தடை பண்ண முடியுமா என்று ஒரு சமாதான புத்திரராய் இந்த வேளையில யெப்தா செயல்படுகிறதை பார்க்கிறோம். சமாதானத்திற்கான வழிகள் இருக்கிறதா, யுத்தத்திற்கு போகாமலே சமாதானத்திற்கான வழிகள் இருக்கிறதா என்று யெப்தா தேடுவதை பார்க்கிறோம். அப்பொழுது யெப்தா ஸ்தானாதிபதிகள், இஸ்ரவேலுடைய ஸ்தானாதிபதிகள் அம்மோன் புத்திரரிடத்துல அனுப்பி அவர் நடந்த காரியங்களில் உங்க தேசத்தை, அம்மோன் புத்திரோட தேசத்தை, உங்க தேசத்தை நாங்க நாங்க கட்டி கொள்ளல, நாங்க உங்க தேசத்தை நாங்க சுதந்திரத்தை கொள்ளல, எதுக்கு எங்க இடத்துல வந்து இந்த மாதிரி யுத்தத்துக்கு வருகிறீர்கள் என்று அம்மோன் புத்திரர் ராஜாவிடத்துல ஸ்தானாதிபதிகள் போய் சமாதானம் பேசுகிறதை பார்க்கிறோம். ஆனால் அம்மோன் புத்திரரின் ராஜா யெப்தாவுடைய சமாதான வார்த்தைகளுக்கு செவி கொடாதபடி அவன் யுத்தத்துக்கு புறப்பட்டு வந்ததை வந்து நாம் வந்து இருபத்தி எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆனாலும் அம்மோன் புத்திரர் ராஜா தனக்கு யெப்தா சொல்லி பின்ன வார்த்தைகளுக்கு செவி கொடாதே போனான் என்று பார்க்கிறோம். செவிகுடாதபடி யுத்தத்திற்கு ஆயத்தப்பட்டதை அம்மோன் புத்திரரின் ராஜா யுத்தத்திற்கு ஆயத்தப்பட்டதை பார்க்கிறோம். அந்த கடினமான சூழ்நிலையில இப்பொழுது சமாதானத்துக்கான பேச்சுவார்த்தைகளும் தோல்வியடைந்த ஒரு சூழ்நிலையில கர்த்தருடைய ஆவியானவர் யெப்தாவின் மேல கடந்து வந்தார். இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, அப்பொழுது கர்த்தருடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார். அவன் கீலேயாத்தையும் மனேசா நாட்டையும் கடந்து போய் கீலேயாத்தில் இருக்கிற மிஸ்பாவுக்கு வந்து அங்கே இருந்து அம்மோன் புத்திரருக்கு விரோதமாய் போனான் என்று பார்க்கிறோம். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போயிருக்கிற ஒரு வேளையில, தள்ளப்பட்ட நிலையில, ஒருவேளை நான் சமாதானத்திற்கான பேச்சுவார்த்தைகள் கூட நான் தள்ளப்பட்ட இடத்துல யார் என்னை தள்ளுனாங்களோ அவங்க நான் சமாதானத்தை பேசும்படியாக நான் என்னுடைய ஸ்தானாதிபதிகளை அனுப்பி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ற என் சார்புல நான் ஆள்களை அனுப்புனேன், ஆனாலும் அவங்க சமாதானத்துக்கு வரல, அவங்க யுத்தத்துக்கு தான் ஆயத்தப்படுறாங்க என்று கலங்கி கொண்டிருப்பீர்கள் என்றால் கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு நற்செய்தி சொல்கிறார். அவர் தம்முடைய ஆவியை அந்த மேலையில உங்களுக்கு ஊற்றுகிறார். அன்றைக்கு எப்தாவின் மேல கர்த்தருடைய ஆவி கடந்து வந்த பொழுது அவன் பலனடைந்து அவன் அம்மோன் புத்திரருக்கு விரோதமாய் போனதை பார்க்கிறோம். கர்த்தராகிய தேவன் எப்தாவுக்கு பலத்த ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். அடுத்ததாக யெப்தா செய்த காரியம் பொருத்தனை பண்ணுகிறார். என்ன பொருத்தனை பண்ணுகிறார்? தேவரீர் அம்மோன் புத்திரன் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால் நான் அம்மோன் புத்திரத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும் பொழுது என் வீட்டு வாசற்படியிலிருந்து எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரியதாகும், அதை சர்வாங்க தகன பலியா செலுத்துவேன் என்றார். இந்த இடத்துல யெப்தா ஒரு கடுமையான சூழ்நிலையில இருக்கும் பொழுது யெப்தா பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நாமும் கூட அநேகமான சூழ்நிலைகளை, கடினமான சூழ்நிலைகளை, தள்ளப்பட்ட சூழ்நிலைகளை, மனிதர்களால் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையில, புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில கர்த்தரிடத்தில் நாம் பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய தேவன் இந்த சூழ்நிலைகளை மாற்றி தள்ளப்பட்ட உங்களை, தள்ளப்பட்ட ஒவ்வொருவரையும் அவர் தலைவனாக்கி அழகுபடுத்துகிற தேவனா இருக்கிறார். இந்த இடத்துல யெப்தா ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபித்த பொழுது கர்த்தராகிய தேவன் பொருத்தனை அங்கீகரித்து, ஆனா இந்த இடத்துல கர்த்தர் வந்து எப்தாட்ட பொருத்தனை பண்ணு என்று சொல்லவே இல்லை. கர்த்தருடைய ஆவியானவருடைய பலமே அவருக்கு போதுமானதா இருக்கும். ஆனாலும் அவர் பொருத்தனை பண்ணி ஜெபிக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய உள்ளத்துல ஒரு ஏவுதல் இருந்தனால அவர் அவர் பொருத்தனை பண்ணி ஜெபித்திருக்கலாம். கர்த்தராகிய தேவன் அந்த பொருத்தனை அங்கீகரித்து அவருடைய அவரை தலைவனாக்குனதை பார்க்கிறோம். இந்த நாள்ல கூட கர்த்தராகிய தேவன் நம்ம ஒவ்வொருவரும் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். தள்ளப்பட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தலைவனாக்கும்படி அவருடைய அன்பு கடந்து வந்திருக்கு. அதுவே தகப்பனுடைய அன்பு, நம்மை உயர்த்தி அழகு பார்க்கிற அன்பு. தகப்பனுடைய அன்பு நம்மை தலைவனாக்குற அன்பு. எந்த இடத்துல வெட்கப்பட்டு நின்றீர்களோ, எந்த இடத்துல தள்ளப்பட்டீர்களோ, எந்த இடத்துல தலை குனிந்து நின்றீர்களோ, அந்த இடத்துல கர்த்தராகிய தேவன் அவர் தம்முடைய ஆவியை உங்கள் மேல் ஊற்றி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். உங்களை தலைவனாக்குற தேவனா இருக்கிறார். அவருடைய ரத்தத்தின் வல்லமை உங்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்குகிறது. ஒருவேளை அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரத்துக் கொள்ள முடியாதபடி இருக்கிற தடைகளை பரிசுத்த ஆவியானவர் நிர்மூலமாக்குகிறார். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாதபடி இருக்கிற தடைகளை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தலைவனாக்கி அழகுபடுத்தும்படியாக தகப்பனின் அன்பு உங்களை தேடி வந்திருக்கிறது. கர்த்தருடைய சித்தத்திற்கு நாம் நம்மை முற்றிலுமாய் அர்ப்பணிப்போமாக. நம்முடைய காரியங்களை எல்லாம் நாம் கர்த்தரிடத்துல சொல்லுவோம். கர்த்தருடைய ஆவியானுடைய வல்லமை உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறதா இருக்கிறது. முடிந்த அளவு நம் சமாதானத்துக்கான பேச்சுவார்த்தைகளை மற்றவரிடத்துல பேசி நம் சமாதானத்துக்கான முயற்சிகளை நாம் செய்வோம். முடியாத பட்சத்துல கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை வழிநடத்தி நமக்கு ஜெயத்தை கொடுத்து நம்மை தலைவனாக்குகிற ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்து கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் வழிநடத்த அறிந்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, கே அந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்து அவர்களை நீங்க தலைவனாக தலைவியாக்கி உம் நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved channel subscribe பண்ணவில்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அநேகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவர் நிச்சயமாவே ஆசீர்வதிப்பார். God bless you.